தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் அரசாணைப்படி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, அண்ணல் அம்பேத்கர் ஆகியோர் புகைப்படங்களை வைக்க கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசின் அரசாணையை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினர். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, அண்ணல் அம்பேத்கர் புகைப்படங்களை வைக்க கோரி இன்று மதியம் பனிரண்டு மணி அளவில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அரசு அலுவலகங்களில் புகைப்படங்கள் வைக்கப்படும் என அரசாணை வெளியிட்டும் தற்பொழுது வரை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் புகைப்படங்களுடன் உள்ளே காவல்துறையினர் அனுமதிக்காததால் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா,
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா,
டாக்டர் அம்பேத்கர் அரசு அலுவலகத்தில் வைக்க வேண்டும்.
அரசாணையை வைக்க வேண்டும்.
அரசாணையை நிறைவேற்று.
அரசாணையை நிறைவேற்று.
அரசாணையை நிறைவேற்று.
அரசாணையை நிறைவேற்று.